அறிவோம் ஆன்மீகம். இன்று பழனி முருகன் தரிசனம். பழனி முருகரை பற்றிய சில குறிப்புகளை பார்ப்போமா? மனிதனின் சுக வாழ்வுக்கும் இறை வாழ்க்கைக்கும் உகந்த ஒரே இறைவன் பழனி முருகன்தான். சுக வாழ்வுக்கும் இறை வாழ்க்கைக்கும் உகந்த ஒரே இறைவன் பழனி முருகன்தான். இவருக்கு இரண்டு விதமான அலங்காரங்கள் நடைபெறும். ஆறு விதமான நடக்குது. ஆனால் முக்கியமாக ரெண்டு அலங்காரங்கள் தான் பிரசித்தி பெற்றவை என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஆண்டி அலங்காரம், ஆண்டி கோலம், இன்னொன்று ராஜ அலங்காரம். இந்த இரண்டு கோலத்தை யார் எந்த காரணத்திற்காக தரிசிக்கலாம் என்பதை பற்றி சிறிய அளவில் பார்ப்போமா? தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்தப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. இந்த தண்டாயுதபாணி விக்கிரகத்துக்கு நாலு பொருட்கள் தான். மற்ற விக்கிரகத்துக்கெல்லாம் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம் என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் இந்த தண்டாயுதபாணி விக்கிரகத்துக்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. மார்கழி மாசத்துல மட்டும்தான் பன்னீர் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. சந்தனம், பன்னீரை தவிர மற்றது எல்லாம் வந்து இந்த நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந் இதெல்லாம் வந்து அவருடைய தலையில் சிரசில் வைத்துட்டு உடனே அகற்றிடுவாங்க. அதாவது முடி முதல் அடி வரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான். மற்றதுக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை, வெறும் முடியோடு நின்றுடும், சிரசோடு நின்றுடும். இந்த சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இந்த சிரசு விபூதின்றது அவ்வளவு பிரசித்த பெற்ற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது என்பது மிக மிக புண்ணியம் பண்ணியிருக்கவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அது கிடைத்தா ரொம்ப புண்ணியம். ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்படுகிறது. ஆறு முறை. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள் முடிந்துவிடும். இந்த அபிஷேகன்றது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துல முடிஞ்சிடும். மற்ற முருகர் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அலங்காரம் தனி. ஆனால் இந்த அபிஷேகம் வந்து இங்கே பழனி கோவில் முருக தண்டாயுதபாணிக்கு நடக்கிறது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்து விட்டால் அதற்கு பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்க, அடுத்தது அபிஷேகம் செய்கிற வரைக்கும் மாலை சாற்றுறது கிடையாது, பூக்களால் அர்ச்சனை செய்கிறதும் கிடையாது. இரவில் முருகனுக்கு மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சார்த்தப்படுகிறது. இந்த தண்டாயுதபாணி தெய்வத்திற்கு மார்பில் மட்டும் சந்தன காப்பு சார்த்தப்படுகிறது, அதுவும் இரவில். விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னொரு காலத்துல சந்தன காப்பை முகத்தில் சாத்தி கொண்டிருந்தனர். பின்னால இது முறை வந்து இந்த முறை மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறார்கள் இந்த நீரை. தண்டாயுதபாணி சிலையை சுற்றி இதுவரை ஒருபோதும் வெளியே உணராத உணராதது இது. அந்த சிலையை சுற்றி எப்போதும் ஒருவித சுகந்த மனம் பரவி நிற்கும். அது அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகதலிங்கம் உள்ளது. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த மரகத லிங்கத்தை தரிசிக்க இயலாது. பழனியில் இரண்டு மரகத லிங்கங்கள் உள்ளது. ஒன்று முருக சன்னதியில், இன்னொன்று வந்து போகர் சமாதியின் மேல் உள்ளது. இந்த இரண்டையும் போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவல் உண்டு.
தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்தது என்று பலர் கேள்வி கேட்கலாம். ஆனால் ஒரு சில காரணங்காரணி, அதாவது ஒரு சில காரண காரியங்கள் படி பார்த்தால் ஒரு சிலருக்கு இந்த தரிசனம் மிகுந்த பலனை தரும், ஒரு சிலருக்கு வேறொரு தரிசனம் பலனை தரும். அதாவது முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும் போது நமக்குள் ஒரு மெய்ஞானம் உண்டாகும். அந்த மெய்ஞானம் உண்டாகும் என்பதற்காக பெரிய ஞானிகளெல்லாம் அந்த கோலத்தை காண்பதற்காகத்தான் துடிப்பார்கள். ஞானிகள், அதாவது முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவர்கள், இவர்களெல்லாம் அந்த கோலத்தை விரும்பி பார்க்கலாம். வழக்குகளெல்லாம் நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். தீராத நோய்களெல்லாம் இருக்கிறது என்றாலும், வழக்குகள் நடக்கு நடக்கிறது என்றாலும், பல பிரச்சனைகள் இருக்கிறது என்றாலும் அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குதல் நல்லது. இருபது வருடமாக வாதாடி கொண்டிருக்கிறேன், தீர்ப்பு தள்ளி போய்கொண்டே இருக்கிறது என்றாலும் இந்த ஆண்டிக்கோல முருகனை வழிபட்டால் நல்லது நடக்கும். தீராத நோய் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவ்வளவுதான் என்ற நிலையில் இருந்தாலும் அதற்கும் நாம் இந்த முருகனின் ஆண்டி கோலத்தை தரிசிக்கலாம். மனம் குழப்பமடைந்திருக்கிறார்களா, அவர்களையும் இந்த ஆண்டி கோலம் முருகனை வழிபட சொல்லலாம். அவர்களுக்கு மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதனால் பேச இயலாதவர்கள், அதாவது பேச்சு குறைபாடு உள்ளவர்கள், மன எழுச்சி மன உளைச்சல் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் ஆண்டி கோலத்தை பார்த்தால் ஒரு சாத்வீகம் சமத்துவம் அவர்கள் மனதிற்குள் பாயும். பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்கப் போகிறோம், பத்திரிகை அடித்து கும்பிடப் போகிறோம், வீடு விற்பது, வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, கட்டிய பின் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சாமி கும்பிடப் போகிறோம் ஆகிய இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் ராஜ அலங்கார கோலத்தில் தான் தரிசிக்க வேண்டும். அவங்கெல்லாம் போயிட்டு ஆண்டி கோலத்தை பார்க்கக்கூடாது.
நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜா அலங்கார தரிசனம், நம்மளால் சரி செய்ய முடியாது என்ற இருப்பவர்களுக்கு ஆண்டிக்கோலம், நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்காரம். நம்மால் முடியாது, மருத்துவராலும் முடியாது, யாராலும் முடியாது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டிக்கோலம் மிக மிக உகந்த தரிசன கோலமாகும். பழனி முருகனுக்கு செய்யும் அலங்காரம் மற்றும் அதனுடைய நேரம் பார்ப்போமா? பழனி முருகன் அலங்கார வகைகளில் பழனி முருகனின் அலங்காரம் அதனுடைய நேரத்தை சொல்கிறேன். ஒவ்வொரு தலத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. திருப்பதி என்றால் லட்டு, திருநெல்வேலி என்றால் அல்வா, இது எல்லோரும் அறிந்ததே. அந்த வகையில் பழனி என்றால் நினைவுக்கு வருவது பஞ்சாமிர்தம் தானே. பஞ்சாமிர்தம் என்று சொன்ன உடனே உமிழ்நீர் அனைவருக்கும் சுரக்கிறதல்லவா? பஞ்சாமிர்தம் என்றால் யாருக்காவது பிடிக்காமல் இருக்குமா? ஒவ்வொரு கடவுளுக்கும் வெவ்வேறு அலங்காரங்கள், அந்த நேரங்கள் இருக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த நேரத்தை பற்றி நாம் பார்ப்போமா? பழனி முருகனுக்கு என்னென்ன அலங்காரம், அதனுடைய நேரத்தை தெரிந்து கொள்வோம். பழனி மலையை அக்னி நட்சத்திர நாளில் சுற்றி வருவது சிறப்பானதாகும். நானூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தையும் அறுநூத்தி தொண்ணூறு படிகளையும் கொண்டது இந்த பழனி மலை. முருகனின் சிலை மீது வைக்கும் சிரசு விபூதி சித்தர்களின் கட்டளைப்படி பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. சிரசு விபூதி அற்புதமான பிரசாதமாகும். பழனி முருகனுக்கு நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி போன்ற பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்யப்படுகிறது என்று சொன்னேன் அல்லவா? அதேபோல் மார்கழி மாதத்தில் பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஒரு நாளில் ஆறு அபிஷேகங்கள் இந்த பழனி முருகனுக்கு செய்யப்படுகிறது. அதேபோல் பழனி முருகன் கோவில் வந்து காலை ஆறு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை திறந்திருக்கும். அந்த நேரத்தில் முருகனை தரிசித்து அவனுடைய அருளை பெறலாம். என்னடா அது அலங்காரங்களை பற்றி சொன்னீங்க, இன்னும் அதை பற்றி சொல்லலையேன்னு கேட்குறீங்க. கேட்பது காதில் விழுகிறது. பழனி முருகன் காலை ஆறு நாற்பது மணிக்கு மேல் விழா பூஜையில் சன்னியாசி அலங்காரத்தில் காட்சியளிப்பார். இது முதல் அலங்காரம். அதாவது இதுதான் வந்து முதல் அலங்காரம். காலையில் விழா பூஜை, சன்னியாசி அலங்காரம்.
ரெண்டாவது காலை எட்டு மணிக்கு மேல் சிறுகால சந்தி பூஜை என்று பெயர். இது இந்த பூஜையில் பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் காட்சியளிப்பார் முருகன். மூன்றாவது ஒன்பது மணிக்கு மேல் கால சந்தி பூஜைன்னு, இதுலேயும் பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் தான் காட்சியளிப்பார். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல் உச்சிகால பூஜையில் வைதிகால அலங்காரத்தில் காட்சியளிப்பார். உச்சிகால பூஜை இது பன்னெண்டு மணிக்கு மேலே. அடுத்தது அஞ்சாவது மாலை ஐந்தரை மணிக்கு சாயரட்சை பூஜையில் ராஜ அலங்காரத்தில் காட்சியளிப்பார். அஞ்சரை மணிக்கு மேலே பார்க்கணுன்னா முருகரை ராஜ அலங்காரத்தில் பார்க்கலாம். இரவு எட்டு மணிக்குள்ளே பார்க்கணும். இரவு எட்டு மணிக்கு மேல் அர்த்த ஜாம பூஜையில் புஷ்ப அலங்காரத்தில் காட்சியளிப்பார். இந்த நேரங்களில் சென்று நாம் பூஜை அலங்காரங்களில் ஜொலிக்கும் முருகனை தரிசித்து அவனுடைய அருளை பெறுவோம். ஹரோஹரா ஹரோஹரா. பழனி ஆண்டவனுக்கு ஹரோஹரா, தண்டபாணி தெய்வத்திற்கு ஹரோஹரா. பழனி ஆண்டவா, அடியேனையும் அனைவரையும் அருள் தூர்ந்து ரட்சிப்பீராக. ஆன்மீக சிந்தனையுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். மீண்டும் நாளைய அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திப்போமா? வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.